டேய் கொண்டு விட்டு வந்துட்டியாடா? உள்ள போயிட்டானா? சரி சரி, உள்ள கொண்டு விட்டு வந்துட்டா. அப்படியே உங்களை போகும்போதே நிறைய ஆர்டர் போடுறானா? என்னடா ஆர்டர் போட்டேன்? எங்க அங்க போகும்போதே ஆர்டர் போட்டுட்டு போய்கிட்டு இருக்கிறான். என்ன பண்ணிக்கிறான்? போனதே டிக் டிக் கிடைக்குமான்னு கேட்டுக்கிறான். உங்க டிக் டிக்னா உங்களுக்கு பிடிக்குமா இல்ல? இப்படி ஒரு தட்டு, இப்படி ஒரு தட்டு தட்டு அப்படிம்பாங்க. அதுதான் டிக் டிக் நாங்க சொல்லுவோம். நீ அதுக்கு என்னடா கேட்டா, கை கால் விழுந்து கெஞ்சி கேட்கறானாமா. ஏன்டா அவனுக்கு வெக்கம், ஐயோ வெக்கம் சூடு சொரணை இல்லையா? மானங்கெட்ட நாய்க்கு ஏன்டா இப்படி திருவாலங்குடி வேலை பண்றான்? ஐயோ கடவுளே, அங்க போய் என்னென்ன பிடிச்சி நடக்க போறானோ. எப்படியோ வரும்ல, கூப்பிட்டு பேசும்ல, அந்த இதுல வந்து உட்காந்து பேச கேட்கலாம். அப்ப போலாம்டா. ஏதோ ஒரு போன் வரும்ல, அவங்க சொல்லுவாங்களா அவன் மேல என்னென்னலாம் பிரார்த்தனை பண்றா அப்படின்னு போன் வரும்டா. அப்ப போய்க்கலாம்டா, கவலைப்படாத. அப்ப நான் பேசுறேன்டா. மண்டை மண்டை நங்கு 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 நங்குன்னு குத்துறேன்டா. ஆளை பாரு, எங்க போனாலும் இதா பண்ணிட்டு இருக்க. இருக்கட்டும். சரி, அந்த குளம் எல்லாம் கூட்டு முதல்ல, குளம் எல்லாம் கூட்டி எல்லாம் கிளீன் பண்ணு முதல்ல. டேய் முனுசாமி, நீ போய் மாட்டு கட்டாக்கெல்லாம் கூட்டிட்டு அங்க போய் எல்லாம் ரெடி மாட்டு மேய் போ. அதுக்கு மேல பாத்துக்கலாம். சும்மா தான் எதுக்கிட்டு வந்தேன்? புருஷன் போயிட்டாங்க. எதுக்கு போயிட்டாங்க? தில்லாலங்கடி வேலை பண்றதுக்கு பிக் பாஸ் போயிட்டான். ஆகும்னா பைபாஸ் பைபாஸ்னா வருங்க வார்த்தையில. பிக் பாஸ்க்கு பைபாஸ்ன்னு சொல்லிடுறேன். என்னத்தான் பண்ணிட்டு நீயே வீட்டுல சோறு சமைச்சு வச்சா அவன் வருவானா இப்ப? குய்யா இங்கதான் நான் சாப்பாடு போடுறோம். கோழி நாட்டுக்கோழி அடிச்சு வச்சிருக்கா உனக்கு. அவ மறுபடியும் ராமத்தை வந்து சுத்திக்கிட்டு தெரியல உனக்கு, அது தெரியுமா? இப்படி போ, ஏன்டி இப்படி பண்றீங்க? மனங்கட்டாவா இருக்குதுடா இது. குடும்பமாட்டமே நீங்க வாழல சத்தியமா. ஏனோ தானோன்னு வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. டேய், மனுஷ வாழ்க்கை ஒரு டைம் தான்டா. நல்லா வாழ்ந்துட்டு நல்ல முறையா போங்கடா. ஒரு 4 பேருக்கு 10 பைசா கொடுத்து உதவி பண்ணலாம், பண்ற மாதிரி போலங்க. எதுக்கு இப்படி தில்லாலங்கடி வேலை பண்ணிக்கிட்டு இருக்கணும்? நம்ம சுகத்தை மட்டும் பார்க்க கூடாது, அடுத்தவங்களுக்கு 10 பைசா கொடுங்க. அப்ப எங்க அம்மாவே சொல்லியிருக்காங்க தெரியுமா, யாருக்காவது 10 பைசாவது உதவுனா தான் நமக்கு நல்லது. நம்மளால முடிஞ்ச ஒரு 10 பைசாவது அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படிம்பாங்க. நம்ம மனுஷனா போறதுக்கு அது ஒரு இது இருக்குது, புரிஞ்சுக்கோ சரியா? நீ போய் ஒரு நாளைக்கு வச்சுக்கிட்டு சாப்பிடு. குஞ்சாமணி அவன் சுருதான் சாப்பிட்டுக்கு எதுக்கு குஞ்சாமணி எதுக்கிட்டு வர்றாங்க அங்க? டே குஞ்சாமணி போறியாடா சாப்பிடு? கோழி குழம்பாமா போறியா? நான்லாம் சாப்பிட மாட்டேன். நம்ம இதுல வந்து நான் சாப்பிட மாட்டேன் உனக்கு தெரியும். அதை விட்டு போட்டு நீ போறதுன்னா போய்க்கிங்க, எனக்கு தெரியல. போனேன்னா அங்கேயே குளிச்சு போட்டு வா. அவன் முன்னாடி சேர்த்து குச்சாரு கூட்டிட்டு போ. என்னது கந்தசாமி போன் பண்ணிருக்காங்க அங்கிருந்து. என்னடா கூட போனோம், போய் எடுத்துட்டு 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 வா, போடா, குடு குடு குடு. என்னடா பேசுறாங்க சொல்லுடா. என்ன பண்ணிட்டு இருக்க? என்னது குவார்டர் கொடுக்க மாட்டேங்கிறாங்களா? அடங்க கொய்யால கசமான முடிச்சு நான் குவார்டர் கொடுத்தா என்ன கொடுக்கட்டேன்டா. பிக் பாஸ்னா எல்லாம் இருக்குமில்ல, உள்ள உள்ளே எல்லாம் மேக்கப் சாமான் எல்லாம் இருக்குன்னு சொல்றாங்களா? நீ உனக்கு போட்டாங்களா இல்லையா? அங்கெல்லாம் துணி கொடுக்க மாட்டாங்கடா. நம்ம எடுத்துட்டு போன தாண்டா போட்டுக்கணும். நம்ம துணி நம்மளா துவச்சுக்கணும், நல்லா படிக்கணும்டா. அது வாஷிங் மிஷின் ஏதோ வச்சிருப்பாங்களாமா, அதுல போட்டு பண்ணிக்கோ. என்ன கேட்டு கேட்டு தொலைலடா, சொல்லுடா நல்லா. சமைக்க சொல்றாங்க. ஆமா, அங்க போனா அவங்கவுங்க சமைக்கணும் சமைக்கணும். அந்த ஏதோ லெட்டின் பாத்ரூம்ல கழுவணும், அங்க இருக்கிறதுல வீடெல்லாம் கூட்டி கிளீன் பண்ண சும்மா நினைச்சுக்கிட்டே அங்க போனா சம்பளம் கொடுப்பாங்கடா சும்மா. அதெல்லாம் பண்ணணும்டா. போடா போன வை முதல்ல. இருக்க மாட்டா வந்துருவா அப்படிங்கிறானுங்க. என்ன மயத்துக்கடா இங்க வர்ற? ராமாத்தால பார்க்காம இருக்க முடியலையா? பிச்சிரும் பிச்சு. அங்கே ஒழுக்கமாரு. ஒரு லம்ப காசு கொடுத்தாங்க, நம்ம ஒரு குடோன் விட்டு போட்டு ஒரு வீடு கட்டிக்கலாம். ஆளை போற ஆளை பேசாம அங்கே இருந்தா அடி பிச்சிருவேன். நாக்கு குசு பண்ணிட்டு இருக்க நீ ஏன்டா பண்ணிட்டு இருக்காங்க போய்? என்னத்தையும் எல்லாத்துக்கிட்டும் சண்டை போடுறியான்? ஏன்டா நீ வந்து தண்ணி போட்டாலும் எல்லாம் மப்பு மாறிடுவான். தண்ணி போட்டியாடா?
3 குவார்டர் அடிச்சியா? ஆடம் கொய்யால இங்க இருக்கும்போது ஒரு குவார்டர் தான் அடிப்பான், அங்க போய் 3 குவார்டர் அடிச்சிட்டியா? ஆடம் வெக்கங்கட்ட நான் ஏன்டா 3 குவார்டர் அடிச்சா எங்கடா தலைகீழா போயிருவிடா? பெட் எல்லாம் கொடுப்பாங்க, சூப்பரா இருக்கு, ஏசி ஓடிக்கிட்டு இருக்கு, எதுக்குடா நீ 3 குவார்டர் குடிச்சிட்டு இருக்கிற? வாய் அதுதான் தக்கி தக்கி திக்கி திக்கி பேசுறானுங்க, எனக்கு வாயில வார்த்தையே வர மாட்டேங்குதுங்க. சரி சரி வை வை, அப்புறம் பாத்துக்கலாம். என்னது போனெல்லாம் உள்ள அளவுன்னு சொல்லிடா, போன் கொடுக்க மாட்டாங்கடா. அவங்க ஒரு டைம் வந்து வெளியில வந்து ஒரு பூத் மாதிரி வச்சிருப்பாங்க, அதெல்லாம் வந்து பேசிக்கணும். அது ஒரு லிமிட்டான இதெல்லாம் பேசுவாங்க. நீங்க பாட்டு உளறிக்கிட்டு இருக்காத. ஆமா, நீ காசு அவங்க கொடுப்பான்ட்டு நமக்கு பில்லு போட்டுருவாங்க, அப்புறம் பாத்துக்கோ. அவங்க எது கொடுத்தாலும் சாப்பிட்டு போட்டு கம்முன்னு இருடா. நீ அப்ப உனக்கு தெரிஞ்சதான் சாம கம்மங்கோழி சோளக்கோழி காசு தெரியுமா, அதே செய் கூட்டு வாக்குல. எப்ப பாரு நம்மளை பிடிச்சி வம்பிழுத்துக்கிட்டே இருக்குன்றா. பா வை முதல்ல. என்னங்க பண்ணிட்டு எங்க போனாலும் என்னைய பிடிச்சி உறிஞ்சிக்கிட்டு இருக்கிறான். குஞ்சாமணி ஏன்டா இப்படி இருக்கு? ஐயோ இவனாலே எனக்கு பிரச்சனை நிறைய வருது. ஏதோ அங்க போனா கொஞ்சம் கம்முட்டு போனா என்னமோ தாட்டிட்டா அதுக்கும் இல்லடா இப்படி பண்ணிட்டு இருக்கான். நான் ஒண்ணுமே புரியல. முனியாடி போ, நீ வேலையை பாரு, போ, போய்கிட்டு இரு. ராமாத்தா விட்டு போட்டு அவ இருக்க மாட்டேங்கிறாங்க. அதுதான் பெரிய பிரச்சனையா இருக்குது இப்ப. அவ என்னதான் மைக்க வச்சிருக்காங்கன்னு ஒண்ணுமே தெரியல. இந்த மை போடுறது என்னமோ மந்திரி வைக்கிறதெல்லாம் இருக்குன்னு சொல்றாங்க. அது எனக்கு அதெல்லாம் தெரியாது. ஆனா கூட்டு வாக்குல வளர்றேன், அது மட்டும் தெரியும். அவளை கூப்பிட்டாங்க, அவளை கூப்பிட்டோம்னு வச்சுக்கல, கொம்பு 16 மணிச்சிரும் தலையில. எப்படி உன்னை கூப்பிடுறது? சுப்பாத்தா வீட்டுக்கு போல உட்காந்து கிடக்குற இந்த கோழிக்கறி அது வெங்காய கறி போ, இந்த அவனுக்கு போட்டு எடுத்து வச்சுக்க திங்கிட்டு. புருஷன் மேல பாசம் வந்துருச்சு, திங்கிட்டு திங்கிறாங்களா நம்ம தின்னுக்கிட்டு. உன் புருஷன் என்ன பார்த்தாலும் ட்ரிங்க்லேயே இருக்காண்டா. அதான் ட்ரிங்க் ட்ரிங்க் டுக்கு டுக்குன்னு என்ன சொல்றாங்கடா, அது டுக்கு டுக்கு சொல்லுவாங்க, எனக்கு வாயில வரமாட்டேங்குது அது கர்மம். இந்த இப்படி பண்ணி இப்படி பண்ணி டுர் அப்படிம்பாங்கடாமா, அதுதான் இருக்குது. நான் என்னடி பண்றது? பட்டை போட்டானா? என்ன தின்னூறு பட்டை போட்டானா? நான் கூட பட்டை போட்டாங்கன்னு பயந்து அறந்துட்டேன். சரி நீ போய் முதல்ல சாப்பிட்டு குழந்தைக்கெல்லாம் சாப்பாடு போட்டு அங்க போய் இருப்போம், குளிச்சுக்கிட்டாலும் சுத்தவாத்த மாதிரியே எப்படி இருக்கிற குளிக்காம? அதான் சோப்பு வாங்கி கொடுத்துருக்கேனே. என்னதான் அழுக்கு சோப்பா அது? அடியா காலையில தான் அப்படி இருக்குது, அழுக்கு சோப்பு இல்லாட்டி குளிக்கிற சோப்பு. சும்மா நாச்சிக்கு அழுக்கு சோப்பு தாங்க வாங்கி கொடுத்துருக்குறேன். ஏன்னா அவங்க பல எல்லாம் போட்டு நொறுக்கி தூள் பண்ணிடுறாங்க ரெண்டே நாள்ல. நம்ம கம்பெனி செட் வர்றது அதனால அழுக்கு சோப்பு வாங்கி கொடுத்துருக்குறேன். துணி துவைக்கிறதுக்குலாம் சோப்பெல்லாம் வாங்கி கொடுக்க மாட்டேங்க. சும்மா போட்டு அப்படியே அலாசி போட்டு போட்டுக்குவாங்க. கொஞ்சம் இதாக இருந்தாலும் சுடு தண்ணி காய வச்சு அதில் அலாசி போட்டுக்கிட்டுன்னு சொல்லியிருக்கிறேன். இல்லை கொள்ளக்காசு வச்சு நம்மளால சமாளிக்க முடியாதுங்க அம்மா. ஐயோ இந்த இந்த குடோன்னு நடத்துறது பெரிய நான் ஓஹோன்னு வருமானம் நடத்துனுங்க. கடைசியில் பார்த்தா எங்களுக்கு லாட்ரி, கையில் லாட்ரி என்ன என்னமோ சொல்லுவாங்க, அது பழமொழி வரமாட்டேங்குதே. கஞ்சிக்கு லாட்ரி கையில பேட்டரி என்னமோ சொல்லுவாங்க. அந்த மாதிரி போய்கிட்டு இருக்கு பழக்கம். நான் என்ன பண்ணிட்டு போங்க, அது பாட்டுல ஓட என்னால சமாளிக்க முடியலைங்க சத்தியமா. ஒன்னா ரெண்டா ஏதோ 10 பேர் வருவாங்களோ பேய் வருவாங்க ஓட்டிட்டு அதுக்கு ஒரு லம்பா ஒரு காசு சம்பாரிச்சு பெரிய மாளி கட்டி ஓஹோன்னு வளரலாம்னு பாத்துனுங்க. இப்ப அதுக்குள்ள ஒண்ணுமே இல்லை. நம்ம நினைக்கிறது எதுவுமே நடக்க மாட்டேங்குது. நம்ம நினைச்சா அது ஒண்ணு போய்கிட்டு இருக்குங்க. இந்த இப்ப கந்தசாமி போய் அங்க வம்பிழுத்துட்டு வந்துருக்கியா? தண்ணி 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 இதுல என்னங்க இருக்குது? தண்ணி போடுறதுல போட்டு போட்டு எத்தனையோ குடும்பத்துல கட்ட. உங்களை யாரா பேசுனாங்க? நான் ஏதோ பேசிக்கிட்டு இருக்கேன்டா. மூக்கு வேர்த்துருதுங்க உங்களுக்கு. அவன் வேலை ஏதோ போய் பாருனா எல்லாம் எங்களை பத்தி பேச சும்மா கேவலப்படுத்துறீங்கன்னு சொல்றாங்க. உங்களை எதுக்குடா கேவலப்படுத்துறேன்? நான் தானே மூஞ்சி பார்த்து பேசிட்டு இருக்கிறேன். பிச்சு பிச்சு. நீ எந்திரிச்சு போ போ. கந்தசாமி இருக்கப்பா வந்து ஒண்ணுமே பேச மாட்டேன், வந்து கேள்வி மேல கேள்வி கேட்டுட்டு இருக்கிறேன். கிளம்பு முதல்ல, போயிட்டு வா.